பரணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை நல்லாடை அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறு அருகே நல்லாடை கிராமத்தில் 900 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் கோவில் உள்ளது. பரணி நட்சத்திர பரிகார தலமான இந்த கோவிலில் அக்னீஸ்வரருக்கு மேற்கு திசை நோக்கியும் சுந்தரநாயகிக்கு தெற்கு திசை நோக்கியும் சன்னதிகளுக்கு செல்ல தனித்தனியாக இரண்டு வழிகள் உள்ளன. இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் உள்ள நல்லாடை அக்னீஸ்வரர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வாழ்வை அளிப்பார் என்பது ஐதீகம். இதனால் தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்கள், நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் மாதந்தோறும் பரணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை நல்லாடை அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதேபோல இம்மாதம் பரணி நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பரிகார பூஜைகளும் நடைபெற்றது. இந்த பூஜைகளை நல்லாடையைச் சேர்ந்த மணிகண்ட சிவாச்சாரியார் நடத்தினார். இந்த சிறப்பு பூஜையில் கோவிலின் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நல்லாடை டாக்டர் ராமதாஸ் சகோதரர்கள் சமூக நல அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமஹ. சிவாய நம, சிவாய நமஹ, சிவாய நமஹ. சிவ சிவ சிவாய நமஹ, சிவாய நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பரபுரிகின்றாய் போற்றி, பாகம் கண்களானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்ரீ அக்னீஸ்வராய நமஹ. அக்னீஸ்வர சுவாமினே நமஹ. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சன ஜோதிகி. சிவ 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 சிவாய நமஹ, சிவாய நமஹ, சிவாய நமஹ, சிவாய நமஹ.